ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா ஸ்ருதி அண்ட் ரவியோட ஃபங்க்ஷன் தான். ஸோ ஃபங்க்ஷனில் வந்து சாங் டெடிகேஷன்லாம் நடக்குது. லைக் இப்போது நம்ம பெரியவங்களான அப்பா அம்மா அவங்கட்டும், அவங்களுக்கு வந்து நீ நினைப்பதெல்லாம் நான் பேச வேண்டும் அப்படின்ற பாட்டில் ஆரம்பித்து கண்ணை மூடி கண்ட கனவே அந்த சாங் எல்லாத்தையுமே அழகாக பாடி விழாவை சிறப்பித்து முடிச்சிட்டாங்க. ஸோ சாங் டெடிகேஷன் எல்லாமே நல்லா இருந்தது. முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் வந்து ஸ்ருதி அண்ட் ரவிக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்குறாங்க. மனோஜ் அண்ட் ரோஹிணி வந்து கோல்ட் ரிங் கொடுக்குறாங்க. ஆனால் அடுத்ததாக வந்த நம்மளோட முத்து அண்ட் மீனா வந்து ஃப்ளவர் பொக்கே, அதாவது அவங்க கையால் செஞ்சு அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம ஸ்ருதிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ரிங்கை கூட மறந்துட்டு அடுத்து அவங்களோடது, ஏ மீனா சூப்பராக இருக்குது, இது நீங்களே செஞ்சது தானே அப்படின்னு அதை பயங்கரமாக welcome பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு குவான்டிட்டி விட அந்த குவாலிட்டி தான் ஸ்ருதிக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அதனால் மீனாவோட கிஃப்ட்டை அப்படியே நல்லா வாங்கினதுமே இங்கே நம்மளோட ரோகிணி அண்ட் மனோஜுக்கு அப்படியே காண்டாகுது. அவங்க உடனே போயிடுறாங்க. அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க நம்மளோட மீனா அண்ட் முத்து வந்து கேக் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஸ்ருதியோட அப்பா வராரு. என்ன முத்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஆரம்பிக்கலாம், ஏதாவது வம்பளுக்கலாம் அப்படின்னு வரும்போது இவர், ஐயா சாமி உங்கள் கூட நான் சண்டை போடுற ஐடியாவே இல்லை, கேக்கு சூப்பராக இருக்குது, நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன், நீங்கள் ஏதாவது பிரச்சனை இழுக்கணும்னு வந்தீங்கன்னா அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நோஸ் கட் கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அண்ட் அடுத்த சைடில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா வீட்டில் எல்லாருமே வந்துட்டு அது நம்மளோட மனோஜோட அப்பா அம்மா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக மனோஜ் அவங்க ஃபேமிலின்னு எல்லா ஃபேமிலியுமே இருக்கிறாங்க. அவர் சொல்கிறார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் வந்து திருமண நாள் கொண்டாடினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரவி ரொம்ப சிறப்பாக இருந்தது இன்றைக்கி ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் ஸ்ருதி தான் லேட்டாக வந்தா அப்படின்னு மனோஜ் ஆரம்பித்ததுமே முத்து இருந்துட்டு, விடு அவங்களுக்கு ஏதோ டப்பிங் இருந்தது அதனால தான் லேட் ஆயிடுச்சு விடுறா அப்படின்றாரு. அப்போ நம்மளோட ஸ்ருதி வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நம்ம மீனாக்கு ஒரு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம முத்து கேட்குறாரு, எங்களுக்கு எதுக்கு கிஃப்ட் அப்படின் போது இந்த ஃபங்க்ஷன் நடந்ததுக்கே மீனா தானே மெயின் ரீசன் அப்படின்றாங்க. உடனே மனோஜ், ஏன் என்ன ஒரு மெயின் ரீசன், அவ என்ன பண்ணா அப்படின் போது, இல்லை இல்லை அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணது மீனா தானே அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன், நம்ம மீனாக்கு ஸ்மார்ட் ஃபோன் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க ஸ்ருதி. இதை பார்த்ததுமே நம்மளோட மனோஜ் நினைக்கிறா கேட்குறாரு, இங்கே பாரு கோல்ட் ரிங் கொடுத்த நம்மளை கண்டுக்காம அவளுக்கு போய் மொபைல் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின் போது, ஆமாம் இவ்வளோ மாதிரி எனக்கு நடிக்க தெரியாதுல்ல அதான் அவளை அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரோகிணி காண்டாயிட்டு இருக்காங்க. அண்ட் நம்மளோட அண்ட் விஜயா இருந்துட்டு, ஏன் எதுக்கு அவளுக்கு எதுக்கு ஃபோனை வாங்கி கொடுக்குற அப்படின் போது, ஆமாம் அவங்க பெரிய பிஸ்னஸ் உமன் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு இந்த ஃபோன் யூஸ் ஆகும்ல அப்படின் போது, எதுக்கு ஃபோன்லேயா முளம் போட போறா அப்படின்ற மாதிரி நக்கலாக பேசும்போது இவர் பார்த்து முறைக்கிறாரு. அவங்க அப்பா பார்த்து முறைச்சதுமே அமைதியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ அண்ணி வந்து பிஸ்னஸ் உமன் ஆயிட்டாங்க, ஸோ அவங்களுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு நம்ம வாங்கி கொடுக்குற பொருளை விட நம்ம யாருக்கு வாங்கி கொடுக்குறோன்றது முக்கியம் தானே ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ நம்மளோட ஸோ முத்துவும் சொல்கிறாரு, நானுமே வந்துட்டு இவ்வளோ நாளாக யோசிக்கவே இல்லை, அவளுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுக்கணும்னு யோசிக்கவே இல்லை ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்மளோட சீதாவோட ஹாஸ்பிட்டல் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க.
அங்கே டிராஃபிக் போலீஸ், நம்ம முத்து கூட வம்பிழுத்தாரே ஒரு டிராஃபிக் போலீஸ், அவரை காட்டுறாங்க. அவர் அவங்க அம்மா அங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுறதுக்காக அங்கே வராரு. வந்தவர் டாக்டர் பார்த்ததுக்கப்புறம் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் முன்ன டெஸ்ட்லாம் எடுக்கணும், அட்மிட் பண்ணுங்க அப்படின்றாங்க. பட் அருண் சொல்கிறாரு, அந்த டிராஃபிக் போலீஸ் சொல்கிறாரு, இல்லை இல்லை அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, நானும் வேலைக்கு போகணும், அதனால நான் வீட்டிலே வச்சு மெடிசன் கொடுத்து பார்த்தேன் போது டாக்டர் திட்டுறாங்க, அவங்கவுங்க ஏஜ் பாடி கண்டிஷனுக்கு பொறுத்த மாதிரி தான் மெடிசன்ஸ் கொடுக்கணும், நீங்களாக கொடுக்கக்கூடாது, நாங்கள் ரெண்டு மூணு டெஸ்ட் எடுக்கணும், அதனால அவங்க அட்மிட் பண்ணுங்கன்னு போது அம்மாவை பார்த்துக்க ஆள் இல்லையேன்னு இவர் யோசிக்கிறாரு. அதுக்குள்ளே டாக்டர் ஒரு வேலையாக வெளியே போயிடுறாங்க. பட் அந்த இடத்துல சீதா வந்து டாக்டர் கூட தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க பேசுறதெல்லாம் கேட்ட சீதா இருந்துட்டு அந்த போலீஸ் கிட்ட சொல்கிறாங்க, டிராஃபிக் போலீஸ் அருண் கிட்ட சொல்கிறாங்க, சார் உங்களுக்கு ஒர்க் இருக்குன்னா நீங்கள் கிளம்புங்க சார், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு டியூட்டி சிக்ஸ் ஓ கிளாக் முடிஞ்சிரும், முடிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி பார்த்துக்கிறேன் சார், ஏன்னா அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க, அவங்கள கண்டிப்பாக இங்கே பார்த்து தான் ஆகணும், ஆள் இல்லைன்றனால நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. ஸோ அவங்களோட அருணோட அம்மாக்கும் சரி, அந்த டிராஃபிக் போலீஸ் அருணுக்கும் சரி ஒரு கான்ஃபிடன்ஸ் வருது. அவர் கிரெடிட் கார்டெலாம் கொடுத்து இந்தாங்க ஸ்வைப் பண்ணிக்கோங்கன்னு, இல்லை சார் நீங்கள் வந்ததுக்கப்புறமாவே பே பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல சீதாவோட நல்ல குணம், நான் கூட இருந்து பார்த்துக்கிறேன்னு சொன்னதாகட்டும், பணம் முக்கியம் கிடையாது, ஏன்னா அந்த கிரெடிட் கார்டு கொடுத்ததுமே அவங்க வாங்கலை, இது நான் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டல் தானே, டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க அன்பானவங்க, அட் the same time பணத்துக்கு மேலே ஆசை இல்லாதவங்கன்றதையும் காட்டுறாங்க. அவங்க எனக்கு வேண்டாம் சார் அப்படின்றாங்க. ஸோ அருண் இருந்துட்டு அவரும் சரி பார்த்துக்கம்மா அப்படின்றாரு. அருணோட அம்மா, அந்த டிராஃபிக் போலீஸோட அம்மாவும் சரிப்பா அதான் அந்த பொண்ணு சொன்னதில்லப்பா, என்னை பார்த்துக்கோ, நீ போயிட்டு வா, உனக்கு வே வேலைக்கு டைம் ஆகுது, நீ போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி விட்டுறாங்க. So traffic police Arun and சீதாக்குள்ளே ஒரு லிங்க் வரப்போகுது. இந்த டிராஃபிக் போலீஸ் தான் ஆல்ரெடி நம்ம முத்து கூட வம்பிழுத்து சண்டை போட்டு நம்ம போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் முத்துவை இழுத்துட்டு போனவர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்கு மருமகனாக போகிறாங்கன்றதை தான் நமக்கு இப்போ புரியுது. ஸோ ஃபைன், அவங்களோட காமிச்சிட்டாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம ரோஹிணி அண்ட் வித்யா வந்து அந்த சிட்டி பாபு ரவுடி இருக்கார் இல்லையா, அவனை வர சொல்கிறார். அவன் கேட்குறான், என்ன நீ ஆஃபீஸ்க்கு வராமல் என்ன எப்போ பாரு இங்கெல்லாம் வர சொல்லிட்டு இருக்க அப்படின் போது ரோஹிணி சொல்கிறாங்க, இங்கே பாரு முத்துக்கு உன் மேலே டவுட் வந்துருச்சு, அவன் வந்துட்டு அவனோட ஃபோன் வந்து நான் வித்யா கிட்ட கொடுத்து போட சொல்லியிருந்தேன் கடலில், அவள் போட்டுட்டா அப்படின்னு சொல்லி போய் சொல்லிட்டு, ஆனால் இப்போ எப்படியும் அவன் கையிலே கிடச்சிருச்சு, அவனுக்கு உன் மேலே டவுட் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவன்லாம் ஒரு பிள்ளைக்கா பையன், அவன்லாம் என்ன என்ன பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரி அதை சிட்டி பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் அவனோட அடியாள் ஒருத்தர் இருந்துட்டு, ஆமாண்ணே சத்யா உங்களை பற்றி விசாரிச்சான், அந்த வீடியோ நீங்கள் தான் ஏதாவது லீக் பண்ணீங்களான்ற மாதிரி விசாரிச்சான் அப்படின் போது அவன் அடிக்கிறான், ஏன்டா முன்னாடியே என்கிட்ட சொல்ல மாட்டியாடா அப்படின்றான். அண்ட் ரோஹிணி சொல்கிறாங்க, இங்கே பாரு அவன் ஆள் தான் படிக்காதவன், ஆனால் நல்ல மூளைக்காரன், அவன்கிட்ட நீ மாட்டிராத அப்படின் போது சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றான். அண்ட் சத்யாவை பற்றியும் சொல்லிட்டு இருக்கான். சத்யா என்கிட்ட வேலை செய்யும்போது நல்லா இருந்தான், அக்கௌண்ட்ஸ்லாம் சூப்பராக பார்த்துட்டு இருந்தான், அக்கௌண்ட்ஸ் பார்க்க இப்போ தான் எனக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவை கேட்குறான், நீ வேணா வந்து வேலைக்கு சேர்ந்துறியா, நீ வாங்குற சம்பளத்தை விட நான் நிறைய தரேன் அப்படின்போது, ஹலோ நான் ஒரு ஐடி எம்ப்ளாயி, எனக்கெல்லாம் நிறைய சம்பளம் ஒன்றும் நீ தர தேவையில்லை, என் நிலமையை நினச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப ரெடி ஆகிட்டாங்க. அண்ட் ரோஹிணிகிட்ட சொல்கிறாங்க, அவன் இன்னும் கொஞ்சம் நாளில் கூட்டுறக்கு ஆள் இல்லை, நம்மளை கூப்பிடுவான், வா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அண்ட் ரோஹிணி பார்த்துக்கோ சிட்டி, நீ மாட்டிக்காத, உன்னை வச்சு அவன் என்ன ட்ரேஸ் பண்ணுவான், அதனால் பார்த்துக்கோ அப்படின்றாங்க. அண்ட் சிட்டியும் இருந்துட்டு அதெல்லாம் இல்லைங்க, நான் மாட்டினா கூட நான் உங்களை மாட்டி விட மாட்டேன், நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்றான். ஸோ இந்த ரவுடி பயல்களோட சவகாசத்தை அவங்க ரோஹிணி நிறுத்துற மாதிரி தெரியல. அண்ட் இதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது எஸ் எப்போதும் போல் ரோஹிணிக்கு நம்மளோட மீனாவை பார்த்து காண்டாயிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. சீக்கிரம் ரோஹிணி மாற்ற தருணம் வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.